உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கைது. மன்னாரில் பாரிய போராட்டத்தில் குதித்துள்ள பொதுமக்கள். மர்மங்கள் நிறைந்த சம்பத் மனம்பேரியின் தொலைபேசி. அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சுங்கத்தால் விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள். ஜப்பானில் மனம் திறந்த அனுர. விஜயின் பேரணியில் நடந்த துயர சம்பவம். உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டுள்ளார். இன்றைய தினம் கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக சென்ற நிலையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் போலீசாருக்கு இடையூறு விளைவித்ததாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று அழைக்கப்பட்டார். இந்த நிலையில் அங்கிருந்த ஊடகவியலாளர்களுடன் அர்ஜுனா முரண்பட்டார். முன்னதாக நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி உத்தரவிட்டுள்ள நிலையிலேயே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் மிகவும் பரபரப்பான வீதியான கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை போக்குவரத்து போலீசார் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி விசாரித்தனர். இதன்போது காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தினீர்கள் என்று போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவது என்று அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் நடந்து கொண்டார். இந்த நிலையில் வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னர் கைது செய்யப்படலாம் என்ற தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் அமைக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை செயற்திட்டத்திற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் இருந்த மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு கடும் எதிர்ப்பை வெளியிடும் வகையிலும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மன்னாரில் பொது முடக்கமும் பாரிய ஆர்ப்பாட்ட பேரணியும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை குறித்த பேரணியானது இன்று காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் பொது மைதானத்தில் ஆரம்பமாகியதுடன் மன்னார் பிரதான வீதியூடாக மன்னார் பசார் வீதிக்கு சென்று மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக பல்லாயிரம் மக்களுடன் பல கோஷங்களை எழுப்பியவாறு பாரிய போராட்டம் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. மிகவும் ரகசிய தகவல்கள் மற்றும் ரகசிய தொடர்புகளை வெளிப்படுத்தியதற்காக தேடப்பட்ட சந்தேக நபர் சம்பத் மனம்பேரியின் கையடக்க தொலைபேசி தெஹிவளையில் உள்ள தொடருந்து தண்டவாளத்தில் வைக்கப்பட்டு தொடருந்தில் மோதி அழிக்கப்பட்டு கடலில் வீசப்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. பேலியகொட குற்றப்பிரிவு விசாரணையின் போது சம்பத் மனம்பேரி இதனை தெரிவித்துள்ளார். தன்னை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை தொடங்கியவுடன் தனது கையடக்க தொலைபேசியை இவ்வாறு அழித்து அதன் பாகங்களை கடலில் வீசியதாக சம்பத் மனம்பேரி ஒப்புக்கொண்டுள்ளார். சம்பத் மனம்பேரி தொடர்பு கொண்டிருந்த அரசியல்வாதிகள் மற்றும் பாதாள உலக தலைவர்கள் பற்றிய தகவல்களும் அவர் செய்த ஏராளமான குற்றங்களும் இந்த கையடக்க தொலைபேசியில் உள்ளடக்கப்பட்டிருக்கலாம் என்று போலீஸ் வட்டாரங்களில் தெரிவிக்கின்றன. இருப்பினும் அவர் கையடக்க தொலைபேசியை அளித்தது விசாரணைக்கு பெரும் பின்னடைவாகும் என்றும் போலீஸ் தரப்பு கூறுகின்றது. பேரி என்று அழைக்கப்படும் சம்பத் தென் மாகாணத்தில் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி தொழிற்சாலை கட்டுமானத்தில் தலையிட்டது மற்றும் பாதாள உலக தலைவர்களான கெகல்பத்ர பத்மி மற்றும் பெக்கோசமன் ஆகியோருடன் நெருங்கிய தொடர்புகளை பேணியது உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுங்கத்தாள் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலனில் பிரச்சினை இருக்கலாம். ஏனென்றால் பரிசோதனை செய்து விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களிலேயே போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பிற்பகல் டோக்கியோவில் உள்ள ரெயுகாய் மண்டபத்தில் ஜப்பானில் வசிக்கும் இலங்கையர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி அனுர இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் கூறுகையில், அந்த கொள்கலன்கள் தொடர்பில் பரிசோதனைகள் நடைபெறுகிறது. திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களால் கடத்தப்படும் போதைப்பொருள் மற்றும் விநியோகம் தொடர்பில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. கொடுக்கல் வாங்கல்கள் செய்யும் அரசாங்கம் ஒன்று இருப்பது போல திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் கொடுக்கல் வாங்கல்கள் செய்யும் அரசாங்கமும் இருக்கிறது. அதேபோல மக்கள் பயன்படுத்தும் போலீஸ் மற்றும் இராணுவத்தை தவிர அவர்கள் பயன்படுத்தும் போலீஸ் மற்றும் இராணுவத்தினர் உள்ளனர். திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களால் ஒரு அரசாங்கம் நடத்தப்படுகிறது. அப்படியானால் இந்த அரசாங்கத்தை விடுத்து அவர்களின் அரசாங்கத்தில் இணைய வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் அந்த அரசாங்கத்தை ஒழிக்க வேண்டும். அதை நாங்கள் கட்டாயம் செய்வோம். வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகளை அறிமுகப்படுத்தும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை. பொருளாதாரம் மற்றும் சந்தையில் தேசிய எல்லைகள் இல்லாத உலகில் எந்த நாடும் தனியாக முன்னேற முடியாது. நல்ல ராஜதந்திர உறவுகள் மூலம் இலங்கையை உலகின் முன்னணிக்கு உயர்த்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி கூறினார். ஜப்பானில் உள்ள இலங்கை தூதரகம் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த கூட்டத்தில் ஜப்பானில் வசிக்கும் மகா சங்கத்தினர், மத குருமார்கள், தொழில் வல்லுநர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். கரூரில் நடந்த தமிழக வெற்றிக் கழக பிரசார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. கடந்த சனிக்கிழமை தவெக பேரணி நடந்த இடத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதன் காரணமாக பலரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதுடன் நாற்பது பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வந்த மேலும் ஒருவர் உயிரிழந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் பத்து குழந்தைகள், பதினாறு பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கைது. மன்னாரில் பாரிய போராட்டத்தில் குதித்துள்ள பொதுமக்கள். மர்மங்கள் நிறைந்த சம்பத் மனம்பேரியின் தொலைபேசி. அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சுங்கத்தால் விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள். ஜப்பானில் மனம் திறந்த அனுர. விஜயின் பேரணியில் நடந்த துயர சம்பவம். உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிப்பு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.